தூர்தர்ஷன் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாடாளுமன்றத்தில் இன்று நீட் தேர்வில் ஏற்பட்ட முறைகேடுகள், குளறுபடிகள் சார்பாக ஒரு விவாதம் துவங்கி இருந்தது. மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் இந்த விவாதத்தை துவங்கி வைத்தார்கள். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் காந்தி உட்பட பல்வேறு நபர்களும் இது குறித்து விவாதிப்பதற்கான நேரம் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால மிகப்பெரிய குழப்பங்கள்லாம் நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை, மாநிலங்களவை இரு அவைகளிலுமே கடுமையாக ஒலித்தது. இதனால மக்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மாநிலங்களவை இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்டது. இதுதான் இந்த விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிரொலித்த நீட் தேர்வு எதிர்கட்சிகளினுடைய அமளியால் ஆஹ் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து பேசுவதற்காக இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு விஜயகிருஷ்ணா, அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர், இருவரையும் வரவேற்று விவாதத்திற்குள் செல்கிறேன். திரு விஜயகிருஷ்ணா, நீட் தேர்வு அப்படிங்கிறது தொடர்ந்து காங்கிரஸ் ஆட்சியில அதுக்கான ஒரு டிராஃப்ட் கொண்டு வரப்பட்டு அவங்க பீரியட்லேயே அதை உருவாக்குன ஒரு தேர்வு. அது இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் வராமல் ஒரு அமைப்பு நடத்தணும் அப்படிங்கிற டிராஃப்ட்லாம் இருந்துச்சா? ஏன்னா என்டிஏ தேசிய தேர்வு முகமை தான் பாஜக அரசு தேசிய தேர்வு முகமையுடைய தலைவரை கூட மாற்றி இருக்கிறார் இந்த தேர்வுல குழப்படிகள் இதெல்லாம் வந்த பிறகு. இதை தாண்டி என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த நீ இந்த நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு ஒப்பேக்காக தான் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு கிளாரிட்டி இல்லை. ஏன்னா அன்கன்வென்ஷனலாக எப்பவும் இல்லாத அளவுக்கு ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் எக்ஸ்டென்ஷனு, அதுக்கப்புறம் ரிசல்ட் டிக்ளரேஷன் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு தெரியல, கரெக்டாக ஒரு ப்ரீ ஷெடியூலாக பண்ணாங்க. பத்து நாளுக்கு முன்பே அவங்க ரிசல்ட்டை வந்து டிக்ளேர் பண்ணாங்க. அதுவும் முக்கியமாக நாடாளுமன்ற பொது பொது தேர்தலோட ரிசல்ட் வர அன்னைக்கு எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு சரி ரிசல்ட் பண்ணிட்டாங்க. பண்ணதுலேருந்தே இது எதாவது டிரான்ஸ்பரன்சி இருக்கானா இல்லை. ஏன்னா ஒரு ஆய கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற மாணவர்களுக்கு வந்து கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்க. அந்த கிரேஸ் மார்க்ஸ் என்ன பேசிஸில் கொடுத்தாங்கன்னு தெரியல, சரிங்களா? அதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணாங்க, அதுக்கு என்ன மெத்தடாலஜி, அந்த கிரேஸ் மார்க்ஸ் என்ன பேட்டர்னில் கொடுத்தாங்க, ஏன்னா அது என்ன அதுக்கான அசன்ட் என்ன இருக்குன்னு தெரியல. அதுக்கு என்னன்னு ஒன்று ஃபஸ்ட்டு எக்ஸ்டென்ஷனுக்கும் ரீசன் கிடையாது. இந்த கிரேஸ் மார்க்ஸும் என்ன பேசிஸ்ன்னு தெரியாது. ஏன்னா இந்த கிரேஸ் மார்க்ஸ் எதில் சொல்கிறாங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் கிளாட் அப்போ ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த பேசிஸ்ல இவங்க அதை ஜென்ரலைஸ் பண்ணி கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த இந்த மாதிரி கண்டினியூஸாகவே போயிட்டு இருக்கு. இது ஸ்டார்டிங்லேருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீட் பே பேப்பர் ரிலீஸ் ஆகுது, பேப்பர் லீக் ஆகுது. இந்த இந்த எந்த இஷ்யூஸுமே ஒரு கட்டம் வரைக்கும் அட்ரஸே பண்ணல. என்டிஏ சீஃப் அவர் என்ன சொல்றாரு, ஜூன் சிக்ஸ்த் அண்ட் எயித்து நடக்கிற அவர் கொடுக்குற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் இல்லை எந்த பிரச்சனையும் கிடையாது, வெறும் இந்த கிரேஸ் மார்க்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா யூனியன் மினிஸ்டர் என்ன என்ன பண்றாருன்னா அவரை பேக்கப் பண்ணிட்டே இருக்காரு. இவங்க எந்த காலகட்டத்திலயும் இந்த தப்பு நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் அட்மிட்டே பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்க அதை வந்து மூடி மறக்க மறைக்க முடியாதுன்ற நிலைமை, எதிர்கட்சிகள் வந்து கண்டினியூஸா இந்த இஷ்யூவை ரைஸ் பண்றதுக்கு அப்புறமேட்டு தான் இவங்க இந்த இஷ்யூவை அட் அட்மிட்டே பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, என்டிஏ சீஃப் மேல இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியணும். அவரை கம்பல்சரி வெயிட்ல வச்சு இன்னொருத்தரை போட்டிருக்காங்க. இன்னொன்னு பி கே ஜோஷி தான் இன்னொரு ஒரு மெயின் சீஃப். அவர் மேல நீங்க இது வரைக்கும் என்ன எடுத்திருக்கீங்க? இவரை கம்பல்சரி வெயிட்ல வச்சிருக்கீங்க. நீங்க இவரை டிரான்ஸ்ஃபரோ சஸ்பெண்டோ கூட பண்ணல, இல்ல எந்த இதுவும் பண்ணல. நீங்க வெறும் கம்பல்சரி வெயிட். அது அது எதுக்காக நீங்க அவ்வளோ அவ்வளோ பேக்கப் பண்றீங்கன்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு பி கே ஜோஷி மேல கேஸு, அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கண்டினியூஸா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் மேல கண்டினியூஸா எந்த குற்றமும் இல்லை, எதுவுமே நடக்காத மாதிரி இருந்த ஒன்றிய அமைச்சர் மேலே நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
இல்ல, இப்போ ஓம் பிர்லா என்ன ஓம் பிர்லா என்ன சொல்றாரு, சபாநாயகர் என்ன சொல்றாரு?
இல்ல அவர் இதுக்கு பொறுப்பு
இதை விவாதிக்க கூடாதுன்னு சொல்றாரா நாடாளுமன்றத்துல, இல்ல விவாதிக்க முடியாதுன்னு சொல்றாரா?
இல்ல. நாடாளுமன்றத்துல விவாதம் எடுத்துட்டு வரப்போ நீங்க பதில் அளிக்காம இருக்கிறதே ஒரு பெரிய இஷ்யூ தானே. இப்போ நீங்க இந்தியன்
சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் என்ன தெரிவிக்கிறாரு? சு வெங்கடேசன் அவர்கள் இந்த இதை கொண்டு வருகிற போது, கவன ஈர்ப்பை கொண்டு வர்ற போது அவர் என்ன சொல்றாரு? ஜனாதிபதி உரைக்கான நன்றி தெரிவிக்கக்கூடிய இது போயிட்டு இருக்கு, அது முடிந்த பிறகு இதை எடுத்துக்கொள்ளலாம் தானே சொல்றாங்க. அந்த நேரம் கூட, ஏன்னா முதல் கூட்டத்தொடர் இப்பதான் இருக்கு, இந்த முதல் கூட்டத்தொடர்லயே இவ்வளவு அமளி துமளி தேவையா? ஒரு பிரதான எதிர்கட்சிகள் இப்படி செய்யலாமா?
இல்ல பார்லிமெண்ட் மக்கள் பிரச்சனையை டிஸ்கஸ் பண்றது தான் பார்லிமெண்ட்.
அப்ப ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த விவாதங்கள் நடைபெற வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்ல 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 ஜனாதிபதி உரையிலே இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஜனாதிபதி உரையில இந்த பிரச்சனை டைரக்டா இல்லைனாலும் பேப்பர் லீக்ன்ற பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க. நீங்க அதை பத்தி இன்னைக்கு விவாதம் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, parli parliament parliament protocol parliament protocol படி நான் உங்களுக்கு நேரம் கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு நேரம் கொடுக்கிறேன்.
இப்போ நீங்க வரீங்க, இல்ல இல்ல நீங்க சொல்ற எப்படின்னா இப்ப next session இல்ல இல்ல இப்போ இல்ல அப்படி சொல்லல. எங்க சொல்லிருக்காரு? அவர் சொல்லிருக்காரா? இல்லங்க மண்டே நம்ம ரீஷெடியூல் பண்ணலாம், இல்ல தேர்டுக்குள்ள ரீஷெடியூல் பண்ணலாம்னு எப்பயா சொல்லிருக்காருங்களா?
இல்ல, முதல்ல நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்தை நம்ம முடித்துக் கொள்வோம்
இல்ல நீங்க ஒரு கவன ஈர்ப்புன்றதே அந்த பிரச்சனையை நீட் ஆஃப் the அவர் அதை இமிடியட்டா அட்ரஸ் பண்ணணுன்றதுக்காக தான் எடுத்துட்டு போறது. இன்னொன்னு பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் வந்து பார்லிமெண்ட் மக்கள் பிரச்சனை
சார். இது நீட் ஆஃப் the அவர் அப்படிங்கும் போது அது உச்ச நீதிமன்றத்துல இருக்குது. உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படிதான் எல்லா மாநில அரசுகளும் எதெல்லாம் நீட் தங்களுக்கு வேண்டாமோ அந்த மாநில அரசுகள் எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க.
இல்ல
அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் படிதான் அந்த தேர்வுகள் எல்லாம் அங்க நடக்குது.
இல்ல, தேர்வுகள் நடக்கிற உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற கேஸையும் இதையும் நம்ம இது பண்ண முடியாது. நீங்க இதை வந்து ஒரு ஒரு ஆன்டி ஃபெடரலா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்க நீங்க கூட உங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்க, காங்கிரஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க, விருப்பப்பட்ட மாநிலங்கள் நீங்க அதை ஏத்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்லன்ட்டு. நீங்க தமிழ்நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு கண்டினியூஸா பல முறை இல்ல வேணாம் இது அப்படின்ட்டு ஒரு யுனானிமஸா ஒரு ரெச ஒரு மனதாக ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க. நீங்க அப்பயும் திரும்பி திரும்பி நீட்டை திணிக்கிறீங்க.
சரி, இப்ப காங்கிரஸ்ல ராகுல் காந்தியுடைய பார்வை என்ன இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும்?
இல்ல, இந்த தேர்வு பொறுத்தவரையிலும் நாங்க எங்க மேனிஃபெஸ்டோலயே இருக்கு, சரிங்களா?
ம் இல்ல, மேனிபெஸ்டோல என்ன இருக்குன்னு தெளிவுபடுத்துங்க
நீட்டு இல்ல, அதுதான் நீ NEET first need of the hour. இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் வந்து நீட்னாலே இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கான ஒரு ச ஒரு எந்த பொறு பொறுப்பற்ற முறையில இன்னமும் இந்த அரசாங்கம் இருக்கு.
விஜயகிருஷ்ணன் சார். காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோ சொன்னீங்க, மேனிபெஸ்டோல நீட் தேர்வினுடைய நிலைப்பாடு காங்கிரஸுக்கு என்ன?
ஹோம் மினிஸ்டர் இல்ல, அதான் விருப்ப வேணுன்ற மாநிலங்கள் வச்சுக்கலாம், வே வேணான்ற மாநிலங்களுக்கு நீட் எக்ஸப்ஷன், வேணான்ற மாநிலங்களை நீட்டை திணிக்க மாட்டோன்றதான் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இருக்கு.
ஓகே, வேண்டாங்கிற மாநிலங்களுக்கு இப்ப இந்தியா முழுவதும் ஒரே மாதிரி இருக்கணும் தேவை கிடையாது, அந்த சிமிலாரிட்டி தேவை இல்லைங்கிறீங்க.
மாநிலங்களுக்கு நீட் திணிப்பு கிடையாது, இல்ல தேவை கிடையவே கிடையாது. முதல்ல இல்ல தேவையில்லை. காங்கிரஸ் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி நீட்டுக்கு வந்து வேணான்ற மாநிலங்கள் விருப்பப்படாத மாநிலங்கள் நீட்டு திணிக்க மாட்டோம்னு நாங்க மேனிஃபெஸ்டோலயும் கிளியரா சொல்லியிருக்கோம்.
சரி, சாய் சுதாகர், நாடாளுமன்றத்துல ஒரு முக்கியமான இது நீங்களே பார்த்தீங்க, நீட் தேர்வுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள், மாணவர்கள் கலந்தாய்வுக்கு போக முடியாத அளவுக்கு அந்த நீட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. தேர்வு இன்னொரு முறை வைப்பார்களா வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல ஒவ்வொரு மாணவர்களும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு சாலிட் விஷயம் போயிட்டு இருக்கும்போது அது சார்ந்து விவாதிக்கணும் அப்படின்னு கேட்கிற போது அதுக்கான அனுமதி மறுக்கப்படுறதுனால தானே இவ்வளவு பிரச்சனை.
அனுமதி மறுக்கப்படுறதுக்கு வரேன். நீங்க கேட்ட கேள்விக்கு சகோதரர் வந்து பதில் சொல்லலை. நீட் என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல திமுக சார்பாக இருந்த ஒரு மந்திரி, காந்தி செல்வம் என்ற மந்திரி, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அவரால் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு தேர்வு, சரியா? அந்த தேர்வுல இந்த மாதிரி குளறுபடிகள் வந்தா அதுக்கு பிராயச்சித்தம் இருக்கான்னு நீங்க கேட்டீங்க. இப்ப காங்கிரஸ் கொண்டு வந்த எந்த விஷயத்துல பிராயச்சித்தம் இருந்தது சொல்லுங்க. நீங்க சிஏஏ கொண்டு வரணும்னு நினைச்சாரு. அந்த இதுல வந்து ராஜ்யசபால திரு மன்மோகன் சிங் அவர்கள் எழுந்து பேசாத நாளே கிடையாது நம்ம நாட்டுக்கு சிஏஏ தேவைன்னு. அதை என்ன பண்ணாங்க? போஃபர்ஸ் வாங்கணும்னு சொன்னாங்க, வாங்கல. இந்த ஆட்சி வந்து தான் வந்தது. நீட் அது மாதிரி தான் கொண்டு வந்தாங்க, அறகுறையா விட்டாங்க. இந்த ஆட்சி வந்து கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியை கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அறகுறையா விட்டாங்க. அது இந்த ஆட்சியில தான் வந்து.
சரி, அது அவங்க அரைக்குறையா விட்டாங்க.
ஸோ அதனால அதனால இருங்க.
நீங்க நீங்க அதை ஒரு தெளிவா இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல.
ஆனா நீங்க கேட்ட கேள்வி தெளிவா இதுக்கெல்லாம் பிராயச்சித்தங்கள் இருக்குதா அப்படின்னு வழிமுறைகள் இருக்கான்னு நீங்க கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இப்ப ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு நடந்த அமளி. இன்னைக்கு அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் மூவ் பண்றாங்க. இந்த அட்ஜர்ன்மெண்ட் மோஷன்ன்றது பார்ல பாராளுமன்றத்துல லோக்சபால மட்டும்தான் மூவ் பண்ண முடியும்.
அவங்க வந்து ராஜ்யசபாலையும் மூவ் பண்றேன்னு இன்னைக்கு சொல்றாங்க, ரெண்டுத்துலையும் மூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுவே தவறு. லோக்சபால மட்டும்தான் இந்த அட்ஜர்ன்மெண்ட் மோஷனை நம்ம மூவ் பண்ண முடியும், எந்த கட்சியா இருந்தாலும். அதுக்கு அது குறைந்தபட்சம் ஐம்பது மெம்பர்ஸ் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இதுதான் விதிமுறை. இப்போ அந்த அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் மூவ் பண்ணாங்க, சரி லோக்சபாலே மூவ் பண்ணாங்க. அதுக்கு ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு, நேற்றைக்கு ஜனாதிபதி உரை நடந்திருக்கு, அதுக்கு thanks giving முடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம், இதுதான் ஒரு வரமுறை. இது இது வந்து ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணணும், இல்லை அதுக்கு முன்னாடி தான் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தவறான செயல் அப்படின்றது சுட்டி காட்டுறதுக்கு ஒரே ஒரு சின்ன ப்ரூஃப் இருக்குது. வெளியில வந்த பிறகு திரு ராகுல் காந்தி அவர்களை கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க? இல்லை, எங்க எய்ம் எல்லாமே மக்களுக்கு நாங்க இதுக்காக போராடுறோம் அப்படின்னு தெரியணும் அப்படின்னு தான் சொல்றாரு. இதுக்கு வந்து நாங்க ஒரு தீர்வு காண வேணும்னு அவர் சொல்லவே இல்லை. பிரஸ்ல கேட்கும் போது இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நீங்க கூட, எல்லா ஊடகத்திலையும் வருது அந்த பிரஸ் மீட்ல இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னு அவர் சொல்லவே இல்லை. நாங்க மக்களுக்கு நாங்க இதுக்காக போராடுறோன்ற விஷயம் தெரியணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியணும்.
இல்லை, போராடுறதே தீர்வுக்காக தான் சார் போராடுறது. Please continue, please continue, please continue.
ஆனா எங்க அதாவது நீங்க போராட்டம் பண்ணலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம், என்ன குறிக்கோள் அதை வந்து நீங்க சொல்லணும், கரெக்டா? அது சொல்லாம எங்களுக்கு
இல்ல, குறிக்கோளே எங்களுக்கு அந்த தீர்வு தான் அப்படிங்கிறாங்க.
தீர்வுன்னு சொல்லலையே. அப்ப நாங்க எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்ல வேண்டியது தானே.
இல்லை, நாங்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கோம்.
தீர்வு போன வாட்டி மட்டும் அந்த போன ஆட்சி காலத்துல கூட என்ன தீர்வுக்காக போராடினாங்க. ஒரு எம்பி கிளியரா சொன்னாரு, ஏங்க இவ டெய்லி இத்தனை பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டு இருக்காங்களே அப்படின்னா, இல்லை இன்னைக்கு நாங்க செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்னு தான் சொன்னார். எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லலை.
இல்ல இல்ல
ஸோ அவங்க வந்து என்னைக்குமே தீர்வை நோக்கி போனது கிடையாது.
சார், நம்ம தீர்வை கொடுக்கல, அவர்களை தீர்வை நோக்கி போகவில்லை.
எதிர்கட்சிகள் தீர்வு கொடுக்க மாட்டோம்னு யார் சொன்னாங்க?
ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை எதிரொலிக்கிற
இதோ சிபிஐ
இல்லை, தீர் தீர்வுகள்
போது அதை தீர்வை கொடுக்கக்கூடிய கடமை அரசுக்கு இருக்குல்ல.
இருக்கு, இல்லைன்னு சொல்லலையே. இது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன நடவடிக்கைன்னு அவரும் சொல்லியிருக்காரு, மந்திரியும் சொல்லியிருக்காரு.
என்ன காரணத்துக்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? முதல்ல அந்த ஆயிரத்தி முந்நூறு மாணவர்களுக்கு எதுக்கு கருணை மதிப்பெண் கொடுத்தாங்க, அதுக்கான விளக்கம் கேட்டாங்க
அதான் அதனுடைய அடிப்படையும் சொல்லிட்டாங்க. இந்த ஒரு உச்ச நீதிமன்ற நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல் பேர் தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம். அதுக்கு பிறகு எதுக்கு அதை ரத்து செய்தார்கள்? அதுக்கு பிறகு அதை எதுக்கு ரத்து செய்தாங்க?
எது எது மறு தேர்வு ஏன் வைக்கிறாங்கன்னா, அந்த அந்த ஒரு இடத்துல லீக் ஆயிருக்கு, ரெண்டு இடத்துல லீக் ஆயிருக்கு, பேப்பர் லீக் ஆயிருக்கு, கொஸ்டின் பேப்பர் வெளியே வந்திருக்கு பரீட்சைக்கு முன்னாடி.
மறுதேர்வு எதுக்கு வைக்கிறாங்க? இததானே தவறுன்னு சொல்றாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கிறது, இதுதானே தவறு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அது தவறு இல்லைன்னு யாருமே சொல்லலையே.
நீங்க கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்குன்னா நாடு முழுவதும் ரீடெஸ்ட் வைக்கணும்ல. கொஸ்டின் பேப்பர் லீக் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதள உலகில் எல்லா இடத்துக்குமே பரவலாக மாறிடும்ல.
இப்போ அதாவது இன்னையோட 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 பத்து நாள் முடிஞ்சிருக்கு, பத்து பன்னெண்டு நாள் ஆகுது. இந்த தொடர்ந்து ஏதாவது இந்த விஷயம் வெளியில வந்து பத்து பன்னெண்டு நாள் ஆகுது. எடுத்தோம் கவுத்தோன்னு இன்னைக்கே அவரை பனிஷ் பண்ணணும், அவரை ஒருத்தர் ஏன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
அதாவது இது என்ன தப்பு எங்க தவறுன்னு பார்க்கணுமே. இவங்க கூட்டணி கட்சியில இங்க தமிழ்நாட்டுல வேங்கை வயல்ல ஒரு வருஷத்துக்கு மேல இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் தீர்வு காணல. அதை கேட்கல இவங்க. இங்க பத்து நாள்ல வந்து ஒரு தீர்வு காணணும், ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணணும், ஜஸ்ட் பணி நீக்கம் வச்சிருக்கீங்க, வெயிட்டிங்ல வச்சிருக்கீங்க, அவருக்கு ஏன் பனிஷ்மெண்ட் பண்ணல? தப்பு எங்க இருக்குன்னு முதல்ல தெரியணும் இல்லையா? அதுக்கப்புறம் தானே அந்த என்ன பனிஷ்மெண்ட்.
இல்ல நீங்க பிரச்சனை நடந்து இவ்வளவு நாளா தப்பு நடந்துனே ஒத்துக்கலைங்களே சார் நீங்க.
Examination board, selection board, examination board, selection board இதெல்லாமே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வைப்பது சரியல்ல. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு முகமை நடத்துவது மிகச்சரியாக இருக்கும், மிகச்சரியாக நடத்துவார்கள் அப்படி நம்பிக்கையோடு தான் அங்க போகிறது.
ஆமா
அப்படி போகும்போது அந்த நம்பிக்கை இந்த இடத்துல சீர்குலையில.
ஆமா, அங்க நம்ம நம்பிக்கையோடு போறது, அந்த நம்பிக்கை
இப்ப இந்த வருஷம் மட்டுமா நடக்கு, கடந்த வருஷமும் இதே மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருந்து அதனாலதான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
அது இந்த இது வந்து நான் வந்து அங்க நடந்தது.
அதுக்கு இன்னொன்னு, கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் எங்கள் போதுமானதாக இல்லை, திருப்திகரமாக இல்லை, இன்னும் தெளிவாக இல்லை அப்படிங்கிறாங்க.
இருங்க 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 இந்த பேப்பர் லீக் விஷயம் வந்து இது முதல் தடவை கிடையாது நம்ம இந்தியாவில்.
எஸ் எஸ்
இது முதல் தடவையா? ஏன் இதுல அசோக் கெலாட் அங்க ஆட்சி பண்ணும்போது இருபது வாட்டி பேப்பர் லீக் ஆச்சே. அது வந்து உடனேவா அன்னைக்கே எடுத்தோம் கவுத்தோம் பண்ணாங்க.
இல்ல, நீங்க அசோக் கெலாட் தமிழ்நாட்டிலையும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தேர்வுகள்லாம் ரத்து செய்யப்பட்ட வரலாறுகள் இருக்கு.
அதனால இங்க ஆனா இருங்க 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 முக்கியம் இல்ல இருங்க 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 நான் ஆ வரலாறு இருக்கு, நான் நான் முடிச்சிடறேன்.
ஆனா இதையெல்லாம் விட சிறப்பான தேர்வு என்டிஏன்னு சொல்றாங்க.
அதனால
அது மீது மக்கள் நம்பிக்கை வைக்கிறாங்க.
அங்க பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை என்னன்னு சரிப்படுத்தணும். அது சரிப்படுத்துறதுக்கு டைம் கொடுக்கல. நான் வந்து இன்னைக்கு தான் எனக்கு எனக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும், நான் உங்களுக்காக போராடுறேன்னு மக்கள்கிட்ட இன்னைக்கே நான் சொல்லணும் அப்படின்னா முடியாது. அப்போ ஜனாதிபதியை விட நீங்க முக்கியமா? உங்களுடைய பேச்சு தான் முக்கியமா? நீங்க போய் மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் தான். நேத்துக்கு செங்கோல் இருக்கக்கூடாதுன்னு போராடுறீங்க. உங்களை எதுக்காக தேர்ந்தெடுத்து மக்கள் அங்க அமைச்சிருக்காங்க? மக்களுக்காக பேசுறதுக்காக அமைச்சிருக்காங்க. அந்த செங்கோல் எடுக்கிறத பத்தி நேத்து ஃபுல்லா கலாட்டா பண்ணியிருக்காங்க பாராளுமன்றத்துல. இன்க்ளூடிங் அந்த செங்கோல் வந்து இங்க தயாரிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் செய்யப்பட்டு அங்க கொடுத்திருக்கிற செங்கோல் அது வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய பெருமை.
அந்த அதுல நம்ம விவாதி இல்ல விவாதித்து விட்டோம் சாய் சார், அந்த சப்ஜெக்ட் விவாதிச்சிட்டோம்.
தமிழ்நாடுல தமிழ்நாட்டில இருந்து போன எம்பிக்கள் விவாதத்துக்காக சொல்லல, ஒரு ஒரு அதாவது வெத்து விஷயத்துக்கெல்லாம் அங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு மக்கள்
இது சார் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களோட வாழ்க்கை உங்களுக்கு வெத்து விஷயமா சார்?
இல்ல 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 சார், இல்ல
செங்கோல் சொல்றேன், நான்
இல்ல இல்ல
இல்ல நீ
செங்கோலை பத்தி பேசுறேன்.
வேண்டாம், நம்ம இந்த சப்ஜெக்டுக்குள்ள வந்துட்டோம், இந்த சப்ஜெக்டுக்குள்ள வந்துட்டோம்.
சப்ஜெக்ட் நான் இல்ல இல்ல நான் வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்றேன். மக்களுக்காக பேசுறதுக்கு தானே வந்திருக்கீங்க. நேத்து ஏன் செங்கோலை பத்தி பேசுறீங்க?
சரி சரி, நான் சாய் இல்ல இல்ல சாய் சுதாகர், நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ள பேச விரும்புறேன் சாய்.
செங்கோலை பத்தி பேசிடக்கூடாது. அதாவது நீங்க மக்களுக்காக வாங்க. அங்க ஒண்ணு
இல்ல மக்களை பத்தி பேசுற, மக்களுக்காக பேசினாதான் பார்லிமெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் பண்றீங்களா?
இல்ல சரி, ஆ பேசு பேசுங்க, உங்க
அதுதானே நாங்க பேசிட்டே இருக்கோம்.
சஸ்பெண்ட் இல்ல இல்ல சஸ்பெண்ட் எதுக்காக பண்ணாங்க?
நேரம் சார்.
எதுக்கு பண்ண பார்லிமெண்ட் செக்யூரிட்டிக்கு உத்தரவாதம் கொடுங்க சார்.
இன்னைக்கு இன்னைக்கு இருங்க இருங்க இருங்க
பார்லிமெண்ட் செக்யூரிட்டி ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டோம்.
இல்ல இல்ல அப்ப கூட அது சார்ந்த விவாதத்துக்கு நேரம் இது பண்ணல.
அதுக்கு நீங்க சொல்லையா நூத்தி நாற்பத்தாறு எம்பி இல்ல இன்னைக்கு கூட நீங்க நீங்க
விஜய் விஜயகிருஷ்ணன் அதுக்கும்
இல்ல அது
பார்லிமெண்ட்
நேரம் கொடுக்குறேன்னாங்க. இவங்க விவாதத்திற்கு
இன்னைக்கு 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 ராஜ்யசபால அட்ஜர்ன்மெண்ட் எதுக்கு கொடுத்திருக்காரு துணை ஜனாதிபதி அவர் கிளியரா சொல்லியிருக்காரு, நான் வந்து வரலாறுல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கல, ஒரு கட்சி தலைவர் என்னை நோக்கி ஓடி வந்தாரு, அதனால தான் அட்ஜர்ன்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு கட்சி, அதாவது சில வரமுறைகள் இருக்கு, அந்த well of the of the ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்பீக்கருக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்கு, அந்த பவுண்டரிக்குள்ள எந்த மெம்பரும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் உள்ள போக கூடாது, அங்க ஓடி வராரு.
சரி, ஓகே.
இதெல்லாம் இவங்க செய்யறது தப்பு இல்ல.
விஜயகிருஷ்ணா,
அதாவது மக்கள் கிட்ட இவங்க வந்து இவங்களோட விஷயம் மட்டும்தான் சொல்றாங்களே தவிர இவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு சொல்றதே கிடையாது.
சார் மக்கள் விஷயத்தை தான் சார் நாங்க எடுத்துட்டே போறோம்.
விஜயகிருஷ்ணா, எந்த பிரச்சனைனாலும் அது ஒரு நல்ல விவாதத்துக்குள்ள எடுத்துக்கலாம்ல, எதுக்குமே நேரம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு
இல்ல நாங்க கேட்கறது இல்ல நாங்க
அந்த பழக்கம் தான்
இருக்குமா?
கேட்கறதே விவாதம் தானே.
இவங்களுக்கு இல்லையே.
சரி,
இப்போ நாங்க கேட்கறதே விவாதம் தான் கேட்கிறோம். இப்போ நீங்க சொல்றீங்க
அஸ் ஆஃப் புரோட்டோகால் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது முடிந்த பிறகு உங்களுக்கான
நடக்குது, கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தப்பு.
இல்ல நீங்க இல்ல இப்போ தேர்டு பார்லிமெண்ட் முடியுது சரிங்களா?
சாய்ஸ் அது.
மூணாம் தேதி வரைக்கும் தான் பார்லிமெண்ட் இருக்கு. பார்லிமெண்ட் ஷெட்யூலை நீங்க ஃபுல்லா பாருங்க. நீங்க பார்லிமெண்ட் ஷெட்யூல் ஃபுல்லா என்ன ஷெட்யூலும் சார் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு இப்போ ஸ்பீக்கர் கிட்ட போறாங்க. ஸ்பீக்கர் கிட்ட போய் நீங்க சொன்ன விவாதத்துக்கு தான் நாங்க டைம் கேட்கிறோம். விவாதத்துக்கு நீங்க நான் நாங்க நீங்க கவன ஈர்ப்பு நாங்க எடுத்துட்டு வரோம், அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் எடுத்துட்டு வருவோம், இதை பத்தி விவாதம் பண்ணோம், தீர்வுன்னு சொல்றாரு. நாங்க ஸ்டார்டிங்ல இருந்து இந்த நீட் ரிசல்ட் வந்து இந்த இர்ரெ ஃபர்ஸ்ட் இந்த மார்க் விஷயத்துல இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கிறது தீர்வு நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம். சார் ரீ ரீ எக்ஸாம் வைங்க, இதை ப்ராப்பரா ஒரு கவர்மெண்ட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இதை பட்ட அரசு இதை அட்ரஸ் பண்ணுங்கன்னு கேட்குறோம். நீங்க எந்த ஒரு இடத்துலயும் அட்ரஸ் பண்ணல. இன்னி வரைக்குமே ஹோம் மினிஸ்டரோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ யாருமே இந்த விஷயத்த ப்ராப்பரா அட்ரஸே பண்ணல. நீங்க அட்ரஸ் பண்ணாம நாங்க எதிர்கட்சி போறோம்.
சரி, அப்ப கூச்சல் குழப்பம் ஏற்பட்டு அந்த சபை நடவடிக்கைகள்ல நம்ம முழுமையா பங்கெடுக்கவில்லை என்றால் அதுக்கு தீர்வு கிடைத்து விடுமா?
இல்ல இல்ல நீங்க இல்ல
அதுக்கு தீர்வு கிடைச்சிரும் சொல்றீங்களா?
கலாட்டா பண்ணா தீர்வு கிடைக்குமா?
நீங்க தீ இல்ல இல்ல நீங்க நீங்க கூச்சல் குழப்பம்லாம் இல்ல.
கரெக்ட், நீ கேளுங்க.
நாங்க எதிர்கட்சி குரலை உயர்த்தினாலே கூச்சல் குழப்பம்னா எப்படி?
இல்ல இல்ல, குரலை உயர்த்துறதுனால இல்ல இல்ல அவை நடவடிக்கைகள்ல இன்னொரு நடவடிக்கை போகும்போது இந்த மாதிரி சபாநாயகர் அனுமதி மறுத்தால் நமக்கான தீர்வு கிடைக்குமா?
நாங்க குயர குரலை உயர்த்துறோம் கண்டிப்பா. நாங்க இல்ல தீர்வுக்காக தானே நாங்க போராடுறதே. நாங்க இவங்க இவங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் மூத்த தலைவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, இதை பல அறிஞர்கள் டெமோக்ராட்டிக் ரிசர்ச் பண்ற அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஜனநாயகத்துல ஜனநாயகத்தின் கோரிக்கை நம்ம வைக்கும் போது நீ அதுக்கான சரியான இது நம்மளுக்கு வரலனா, சரியான பதில் வரலன்னா நம்ம நம்ம அதுக்கான குரலை எழுப்பதான் செய்யணும். அது அது சார் இருங்க சார் ஒரு நிமிஷம்.
பதில் கொடுத்தாங்களே.
அது அது அதுதான் இருக்கிறதுலே ஒரு அதிகபட்ச ஜனநாயகம்.
பேசட்டும் பேசட்டும்.
நம்ம நம்ம மக்களோட பிரச்சனையோ இல்லை ஒரு எதிர்கட்சிகள் அவங்க பிரச்சனையை வைக்கும் போதோ, எதிர்கட்சிகள் கட்சிகள் மக்கள் மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்க மக்கள் பிரச்சனையை வைக்கும் போது அதுக்கு சரியான பதில் கிடைக்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? பதிலை கொடுங்க, நீங்க குரலை கே உயர்த்த தானே செய்யணும். அது அதுக்கு தானே மக்கள் இப்போ எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுதான் ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கட்சியை சேர்ந்த மறைந்த ஒரு ரொம்ப மூத்த ஒன்றிய அமைச்சர்கள் ரெண்டு பேர்லாம் கூட இந்த இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க. நீங்க இருக்கீங்க, இன்னைக்கா இருந்தாலும் சரி என்னைக்கா இருந்தாலும் சரி நாங்க தீர்வை தான் கேட்கிறோம். ரீடெஸ்ட் கேட்டோம், நீங்க அதை பத்தி எதுவுமே பேசல. இன்னைக்கு ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் ஹேங்கிங்ல இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அன்னைக்கு பார்லிமெண்ட் அப்போ நாங்கள் இந்த அட்ரஸ் பண்ணுங்கன்னு தான் கேட்டோம். அதுக்கப்புறம் கரெக்டா இந்த இஷ்யூஸ் எவ்வளோ நாளா போயிட்டு இருக்கு, இருபது இன்னைக்கு உடனே பதில் சொல்லணும்னு சொல்றீங்க சார். நாலாம் தேதியிலேருந்து இந்த இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு.
இல்ல, இதுக்கான விளக்கங்களை என்டிஏ கொடுத்துட்டாங்க, என்டிஏ தலைவர் கொடுத்துட்டாங்க.
என்டிஏவோட தலைவர் எப்போ கொடுக்குறாருங்க சார்? என்டிஏ தலைவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு? நீங்க என்டிஏ தலைவர் ஒண்ணுமே இதை ப்ராப்பரா அட்ரஸ் பண்ணலையே. ஜூன் ஆறு எட்டு இந்த இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது, வெறும் கிரேஸ் மார்க்ஸ் தான்றாரு. இன்னைக்கு இப்போ கடந்த சில நாட்களாக தான் நீங்க பிரச்சனை இருக்குன்றீங்க. யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்றாரு? பொறுப்பு ஏத்திருக்கீங்களா யாருக்காவது? என்டிஏ என்டிஏ
உங்களுக்கு இப்போ விஜயகிருஷ்ணாட்ட நான் கேட்கக்கூடியது, நாங்கள் இப்போது இந்த நேரத்தை பெறவில்லை என்றால் இந்த கூட்டத்தொடர்ல எங்களுக்கு நேரம் கிடைக்காது அப்படிங்கிறீங்களா?
கிடைக்காது. நீங்க
சரி, நான் கேட்டுறேன் சார். அவங்க இப்போ போராட்டம் பண்ணி இப்போ நேரம் கொடுக்கலைன்னா இந்த கூட்டத்தொடர்ல மூன்றாம் தேதி முடியுது, இது வரைக்கும் எங்களுக்கு நேரமே கிடைக்காது அப்படிங்கிறாங்க, இந்த அரசு ஒதுக்காது அப்படிங்கிறாங்க.
இல்ல, இந்த அரசுக்கு இந்த விஷயம் அட்ரஸ் பண்றதுக்கே விருப்பம் இல்ல.
போர்
விருப்பம் இருந்தா தானே அதுக்கு என்னன்னு
சபாநாயகர் நேரம் ஒதுக்க மாட்டேங்க மாட்டாரு அவர் சொல்றார்.
மாட்டார்னு சொல்லலையே. நான் இந்த இந்த மோஷன் முடிஞ்ச பிறகு அவர்
விஜயகிருஷ்ணா சொல்றார், விஜயகிருஷ்ணா மூணாம் தேதி வரைக்கும் அது ஷெடியூல்ல இதுக்கான நேரமே இல்லை அப்படிங்கிறாரு.
இல்ல, அது அப்போ ஸ்பீக்கரோட மவுத் பீஸ் விஜய் கிருஷ்ணான்னு அதை எடுத்துக்கலாம். ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கூட ஸ்பீக்கர் என்ன சொல்றாரு, நேத்தைக்கு ஜனாதிபதி பேசியிருக்காங்க, அந்த thanks giving மோஷனை முடிச்சிட்டு இதை எடுத்துக்கலாம்னு சொல்றாரு. இல்ல இப்பதான் எடுக்கணும் அப்படின்றாங்க, கேட்கறாங்க.
சரி, கேக்குறாங்க எடுத்துக்கலாம்ல, கேக்குறாங்க எடுத்துக்கலாம்ல.
எது இல்ல இதை முடிக்கணும், இதுதானே கட்சி.
இல்ல, agenda it's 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 very important.
ஒரு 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 புரோட்டோகால்னு இருக்குது, ஒரு அஜெண்டான்னு இருக்குது, ஒரு அஜெண்டா இருக்குது.
புரோட்டோகால் சில நேரங்கள்ல சில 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 புரோட்டோகாலை மீறி சில விஷயங்களை விவாதிக்கணும்னு கேட்டா அதுக்கும் அதுக்கு சபாநாயகருக்கான தனி உரிமை
அந்த அஜெண்டா அதை அதை ஃபாலோ பண்ணலான்னு சப
இல்ல, கன்வென்ஷனலா ஒரு ரொட்டீனா கவர்மெண்ட் ஆக்ஷன் நடக்கிற வேண்டிய
இருக்கிறது இல்ல,
சப
டைம்ல
சபாநாயகருக்கான தனி உரிமையில அது இருக்கு இல்ல.
சபாநாயகர் சம சபாநாயகர் சொல்றாரு, அந்த பதிலு கூட வெயிட் பண்ண மாட்டேன்றாங்களே இவங்க. வந்து கூச்சல் குழப்பம் தானே பண்ணு, எல்லாரும் பாக்குறோம் இல்ல அந்த சன்செட் டிவி
சார் எங்க தலைவர் பேசும்போது மைக் ஆஃப் பண்றீங்க. நீங்க நீங்க பாருங்க சார், செஷனை பாருங்க சார். அப்படியெல்லாம் நாங்க எடுத்த எடுப்புல நீங்க இவர் சார் சொல்றது எப்படி இல்ல பே
இல்ல, அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்க நேரத்துல பேசும்போது
பேசணும், ஒதுக்கப்படாத நேரத்துல பேசினா கண்டிப்பா மைக் ஆஃப் பண்ண தான் செய்வாங்க, அது கண்டிப்பா ஆஃப் பண்ணி தான் ஆகணும்.
பே
இல்ல நான் கத்திக்கிட்டே இருப்பேன்னா கத்தி இப்ப கத்திக்கிட்டு இவங்க வந்து மூணாம் தேதி வரைக்கும் தான் பார்லிமெண்ட் இருக்குன்னு சகோதரர் சொல்லியிருக்காரு.
நீங்க சொல்லுங்க சார். இல்ல இல்ல நேரத்தை பத்தி பேசுறேன்.
இப்போ அதை தெரிஞ்சவங்க பொறுப்பா மக்களுக்காக அவங்க இருக்கிறாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இதுக்காக பொறுத்திருந்து அதுக்கப்புறம் இந்த அட்ஜர்ன்மெண்ட் மோஷனை கொண்டு வந்திருந்தாங்கன்னா எல்லாருக்கும் சாதகமா, அவங்களுக்கு சாதகமா முடிஞ்சிருக்கும். அவங்களுக்கு டைம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அந்த சபாநாயகருக்கு வந்திருக்கும். இப்போ இவங்க கூச்சல் கலாட்டா பண்ணும் பொழுது அவை நடக்க நடத்த முடியாது அப்படின்ற ஒரு பட்சத்துல தான் சபாநாயகர் அதை தள்ளி வைக்கிறார். ஒன்னாம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ரெண்டு நாள் தான் கிடைக்கும். கூச்சல் குழப்பம்
விஜயகிருஷ்ணா
இல்ல ஹாஃப் அன் அவர் இல்ல, நேத்தே எங்க
போட்டா
விஜயகிருஷ்ணா
தலைவர் போய் பார்த்துட்டு இந்த விஷயங்களை நீங்க எடுத்துட்டோம்னா எங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, நேத்தைக்கு நேற்று வரைக்கும் இத கொண்டு வரல.
எங்க அமைப்பு
நேற்றுக்கு அவர் சொன்ன மாதிரி நேற்று வரைக்கும் செங்கோல் ஏன் இருக்குது, அதுக்கு பதில் மாத்தி வைக்கலாம் சார்.
அதை பத்தி தான் பேசுறாங்க. நேத்து பேச வேண்டியது தானே அதை.
நான் கேட்கிறேன் நான் வேற விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது ஃபயரிங் டாபிக் போது இது இன்று காலை எழுந்தது அல்ல, இன்று காலை எழுந்தது இல்ல.
கரெக்ட்.
ரொம்ப முக்கியமாக அது காங்கிரஸ் கருதி இருந்தால், மிக முக்கியமாக காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் தான் இதை
அப்ப நேத்து பேசணும்,
இல்ல நேற்று லோக்சபா
நேற்றைக்கே கொண்டு வந்திருக்கலாம்.
நேற்றுக்கு பேச வேண்டியதா?
ஸ்பீக்கர் போய் பார்த்து கேட்கலீங்களா
ம்
ஏன் ஸ்பீக்கர் கிட்ட போய் பேசுறீங்க? முதல்ல உள்ள வந்து பேச வேண்டியது.
சார்?
லோக்சபால
சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்பீக்கர் கிட்ட சார் அவர் தான் இதை பிரசிடென்ஷியல் அட்ரஸ் இருக்கு, நீங்க இது உங்க தனி உரிமையில இதை எடுத்துருவாங்க.
நேத்து பேசணும்ல. செங்கோலை பத்தி இருங்க இருங்க செங்கோலை பத்தி செங்கோலை பத்தி இவ்வளவு நேரம்
நீங்க இந்த சார் இல்ல இல்ல
சரி, இல்ல இல்ல அவங்க பேசி முடிக்கட்டும் சார், அவங்க
வீணடித்ததுக்கு போது அதை பத்தி
இல்ல இல்ல செங்கோலை
பேசி முடிக்கட்டும், பதில
பேசுறதுக்கு என்ன?
பத்தி பேசினது அகிலேஷ் யாதவ், அதாவது அவங்க கட்சியை சேர்ந்தவர் ஒருத்தர் பேசினாரு, அவர் டைம்ல பேசினாரு.
பேசி முடிச்சிட்டோம். சமாஜ்வாதி கட்சியினுடைய சதுர்வேதி
நாங்க நேத்தே சார் இது ஒரு நிமிஷம் இருங்க சார், அவர் டைம்ல பேசினாரு.
ஏன் திரு தாகூர் அவர்கள் தான் பேசியிருக்காரு.
நாங்க நேத்தே போயிட்டு அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் வேணும், நேத்தே எங்க தலைவர் போய் பார்த்துட்டு வராரு, எங்க அமைப்பு பொதுச் செயலாளரும் போய் ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரியும் போய் பாக்குறாங்க. நீங்க இன்னைக்கு அந்த நாங்க நேத்தே உங்களுக்கு இன்டிமேட் பண்றோம் சார், இதுக்கான இனி ரொம்ப இந்த இஷ்யூ ரொம்ப பெருசா போகுது. மக ஒரு கவர்மெண்ட் என்டிஏல நீங்க பாத்தீங்கன்னா க கடந்த அறுபத்தாறு எழுபத்தாறு எக்ஸாம்ஸ்ல பன்னெண்டு எக்ஸாம்ஸ் மேல பேப்பர் லீக் ஆயிட்டு இருக்கு. இந்த பேப்பர் லீக் ஒரு ரொட்டீனாவே நடக்குது. இது எப்படி ஒரு ஃபியூச்சர் யங்ஸ்டர் ஃபியூச்சர் எவ்வளோ இதனால எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகுது. இந்த கவர்மெண்ட் இந்த இந்த நாட்டில் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எல எக்ஸாம்ஸ் நடத்தணும்னு என்ஷூர் பண்ணணும். இந்த மாதிரி பொறுப்பாக நாங்கள் போய் கேட்குறப்போ நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணலன்னா நாங்கள் இன்னைக்கு கேட்குறோம். இன்னைக்கு அதை அட்ரஸ் பண்ணுங்க, இந்த விஷயத்தை எடுத்துருவாங்க. நாங்கள் புரோட்டோகாலாக தானே நாங்கள் போய் கேட்குறோம். நீங்கள் க கவன ஈர்ப்பு தீர்மானமே அதுக்கு தானே சார் எடுத்துட்டு போகிறோம். நீங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலன்றதுனால தானே நாங்கள் எங்க கேள்வி.
ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு யார் சொன்னது?
சரி என்ன ரெஸ்பான்ஸ்
ரெஸ்பாண்ட்
இல்ல பே-
சார்?
பண்ணியிருக்காங்க.
பேசட்டும்,
சரி என்ன ரெஸ்பான்ஸ்?
ஆமா, நான் சொல்றேன்.
பதில் சொல்லட்டும், பதில் சொல்லட்டும்.
அதாவது இந்த ஜனாதிபதியோட உரைக்கு நன்றி தெரிவிக்கிற மோஷன் முடிந்த பிறகு எடுத்துக்கலாம்னு சபாநாயகர் சொல்றாரு.
ம்
அதுக்கு நீங்க இவங்க வெறுமை கூச்சல் போட்டுக்கிட்டே இருந்தா அதுக்கும் சபாநாயகரால அவையை நடத்த முடியாது. எப்படி நடத்துறது? சத்தமே போட்டுக்கிட்டு இருந்தா இப்ப மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு அவர் தான் சொல்றாரு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் பேசவில்லை, அது தவிர்த்து வீணாக பேசுறாங்கன்னா கண்டிப்பா மைக் ஆஃப் பண்ணுவாங்க. அதுதான் முறை. சும்மா நம் நமக்கு எப்போ டைம் கொடுத்துருக்காங்களோ பாராளுமன்றத்தில் கூட பர்மிஷன் கேட்டு அனுமதி பெற்றுதான் பேச வேண்டும். எல்லாரும் நினைச்சப்போ எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே எல்லா மெம்பர்ஸுமே அவங்கவுங்க கேள்வியை கொடுத்துருப்பாங்க, பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கும்.
சரி,
அந்த ரெண்டு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ என்ன சபாநாயகர் கரெக்டுன்னு தோணுதோ அதை செய்வார். அந்த சமயத்துக்கு கூட இவங்க நீங்க கரெக்டா கேட்டீங்க, நேத்து செங்கோலை பத்தி பேசி ஒரு அரை நாள் வீணடிச்சதுக்கு இதை பேசியிருக்கலாம், நேத்து பேசியிருக்கலாமே.
இல்ல நான் அதுக்கு முன்னாடி நான் விஜயகிருஷ்ணாட்ட விஜயகிருஷ்ணாட்ட ஒரு தெளிவை நான் பெற்றேன். விஜயகிருஷ்ணா, சபாநாயகருடைய தனி உரிமை உங்களுக்கு மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஷெட்யூல்ல என்ன சேஞ்ச் வேணாலும் பண்றது சபாநாயகர். அவர் இன்று சொல்வதை கேட்கக்கூடியது உறுப்பினர்களுடைய கடமை. ஒருவேளை நீங்க மூன்றாம் தேதி அன்று காலை வரைக்கும் இது இல்லை அப்படின்னா நீங்க குரலை எழுப்பி கொண்டிருக்கலாம். அப்போ மூன்றாம் தேதி வரைக்கும் இதற்கான விளக்கம் கிடைக்கல, விவாதம் நடைபெறலைன்னா மூன்றாம் தேதி வரைக்கும் இதே தான் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் நடக்குமா?
இல்லை மூன்றாம் தேதிக்கு அப்புறம்
வேற எந்த விவாதங்களுக்கும் காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சியும் அனுமதிக்காதா?
இல்ல மூன்றாம் மூன்றாம் தேதி வரைக்கும் மூன்றாம் தேதி வரைக்கும் பொறுத்து இருந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க இதுக்கான இந்த இந்த இஷ்யூ நான் அதுக்கப்புறம் போராட்டம் பண்றதே வேஸ்ட்டுங்க சார்.
இல்ல, அந்த மூன்றாம் தேதி வரைக்கும் இல்லைன்னா அந்த மூன்றாம், அதாவது சபாநாயகருடைய தனி உரிமை, எந்த நேரம் வேணாலும் அவர் அவர் அலோகேட் பண்ணலாம்.
இல்ல நீங்க அதுக்கான ரெஸ்பான்ஸே இல்லைல்ல
ஆனால் அது வரைக்கும் சார் டைம் இருக்குல்ல சார், டைம்
அவர் பண்றேன்னு சொல்றாரு, டைம் இருக்கு.
சார்.
இருக்குல்ல, இன்னையோட முடியல இல்ல
எவ்வளவு நாள் சார் டைம் இருக்கு? இப்போ இருக்கு ஒன்னு மூணாம் தேதி வரைக்கும் இருக்கு. நீங்க அது நீங்க அதுக்கு ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. இல்ல நான் இந்த டைம்ல ஷெட்யூல் பண்றேன் அந்த மாதிரி ஷெட்யூல் நீங்க எதுவுமே இல்லைன்ற
சார். அது நாளைக்கு நாளை நாளைக்குள்ள ஷெட்யூல்ல கூட காலையில அவங்க அப்டேட் பண்ணுவாங்க சார்.
சார். அவங்க அதை நீங்க அது ரெஸ்பான்ஸே இல்லையே. நீங்க இந்த இஷ்யூஸை பத்தி எங்குமே நீங்க அட்ரஸ் இல்ல இல்ல சார்.
அப்ப நீங்க சபாநாயகர் கேட்ட உடனேயே டேட்டு போட்டு ஷெட்யூல் போட்டு கையில கொடுக்கணும் நீங்க சொல்றீங்க.
கேட்ட உடனே இல்ல இல்ல இந்த கேட்ட உடனே இந்த கேட்ட உடனேன்னு இல்லை, இதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வராதது தான் இது. இதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வரல. இந்த இஷ்யூவை இல்ல இந்த இஷ்யூவை நீங்க இல்ல சார் இந்த
அவரு ஜனாதிபதி ஜனாதிபதியினுடைய பேச்சுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடியது போயிட்டு இருக்கு.
சார் இந்த இஷ்யூவை எவ்வளவு நாள் நீங்க ப்ரொலாங் பண்ண போறீங்க?
நீங்க ஜனாதிபதியினுடைய உரைக்கு ஜனாதிபதியினுடைய உரைக்கு நீங்க மதிப்பு கொடுக்கறவங்களா இருந்தா
இல்ல எங்களுக்கு அது
கண்டி கண்டிப்பா நாங்க கொடுக்குறோம் சார்.
அவருக்கு நன்றி தெரிவிப்பதற்கு நீங்க கேப்
அவங்க அவங்களுக்கு எல்லா டைம்லயும் ஜனாதிபதிக்கு ஜனாதிபதிக்கு நடந்த நிறைய விஷயங்களுக்கு முதல்ல குரல் கொடுத்தவங்க நாங்க தான்.
இல்ல, அவங்களுடைய உரைக்கு அவங்களுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்க மாட்டீங்க, அவங்களுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்க மாட்டீங்க.
அவங்களுக்கு நடந்த டிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட்ஸுக்கு குரல் கொடுத்தவங்க நாங்க தான். இல்ல நாங்க நன்றி தெரிவிக்க மாட்டோம்னு யார் சொன்னோம்? நாங்க நாங்க நன்றி தெரிவிக்க இல்ல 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 நீங்க அதையும் இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது.
அதை நன்றி தெரிவித்து விட்டு செஞ்சிருக்கலாமே.
ஜனாதிபதியோட அவங்க அவங்க நன்றி தெரிவிக்கிறதையும் இதையும் போட்டுலாம் மிக்ஸ் பண்ணவே கூடாது. அதை நீங்க அதை இதுலோட இழுக்கிறதே ரொம்ப கரெக்டான விஷயம்
அப்போ நீங்க சபாநாயகர் உங்களுக்கு நேரமே கொடுக்க மாட்டாருன்னு முடிவு பண்ணிட்டீங்க
இல்ல. நீங்க அதுக்கு நீங்க நேரமே கொடுக்க மாட்டாருன்றதை மீறி நீங்க அந்த இஷ்யூ அட்ரஸே பண்ண மாட்டேங்கிறீங்களே. நீங்க அந்த இஷ்யூ ஏன் அட்ரஸ் பண்ணல?
சார்.
அதானே நாங்க கேள்வி கேட்கிறோம்
இல்ல ஒரு விஷயம் கேட்கிறேன், இன்று துவங்குதுன்னா இன்னைக்கே அதை விவாதம் வைக்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் விரும்புகிறதா?
சார். இது இந்த இஷ்யூ இருக்கு பாத்தீங்களா? புரியல
காங்கிரஸ் விரும்புகிறதா இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறதா?
எது புரியல
அதை தான் ராகுல் காந்தி இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்ல இன்று நாங்கள் கொடுத்தால் இன்றே விவாதம் நடைபெற வேண்டும், நாளைக்கு நடைபெறுவதற்கெல்லாம் நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
இன்னைக்கே நாங்க மக்களுக்கு தெரிவிக்கணும், அதுக்கு தான் நாங்க போராட்டம் பண்றோம்னு சொல்றாரு.
இல்ல நீங்க விவாதம் எங்களுக்கு முதல்ல விவாதம் நடக்கணும் சரிங்களா?
அதனால இந்த முழு நாள் முழு நாள் விவாதம், இந்த முழு நாள் முழு நாள் வேஸ்ட் ஆகுதா சார்?
இல்ல இல்ல நீங்க விவாதத்தை அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த இஷ்யூ ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு சார்.
நாடாளுமன்ற ஜனநாயகத்துல வேற எந்த விவாதத்திலும் கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த முழு நாளும் வேஸ்ட் ஆகுதுல. நாடாளுமன்றத்தினுடைய ஒவ்வொரு மணி நேரமும் எவ்வளவு முக்கியமானதுன்னு பிரதான எதிர்கட்சிகளுக்கு தெரியாதா?
இல்ல நாங்க ஒன்னும் ஹவுஸ் அர்ஜென்ட் பண்ணல. நாங்க இந்த விவாதத்தை வைங்கன்னு தான் சொல்றோம். நாங்க நாங்க ஹவுஸ் அர்ஜென்ட் பண்ணல, நீங்க விவாதத்தை வைங்கன்றோம்.
சரி, நன்றி சாய் சுதாகர். ஒரு சபா நன்றி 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 சாய் சுதாகர்.
நீங்க எதிர்கட்சிக்கு.
இதே கேள்விதான் சபாநாயகருக்கும் தெரியும், ஒவ்வொரு மணி நேரமும் எவ்வளவு முக்கியம்.
ஆமா, முக்கியம்.
உறுப்பினர் ஒண்ணு கொண்டு வரேன்னா அதுக்கு பதில சொல்லிடலாம் இல்லையா
பதில் சொல்லிட்டாரே. இந்த மோஷன் முடிஞ்ச பிறகு அதை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அது ஒண்ணு நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சபாநாயகர் கூறவில்லை. அதே மாதிரி ராஜ்யசபாவிலும் நாங்க இதை எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு கூறவில்லை.
சார்? கேக்குறாங்க, நாங்க அது ஒரு டேட்டு, நாளைக்கு விவாதம் நடைபெறுகிறது,
ரெண்டு இடத்துலயும் நாளைக்கு வரைக்கும் கூட தள்ளி போடல. இது முடிஞ்ச உடனே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
அந்த ப்ராமிஸ் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை.
விவாதத்தை பதில் தான் சொல்ல முடியும்.
நான் நாங்க இந்த சப்ஜெக்டை எடுக்கிறோங்கிற ப்ராமிஸ் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு.
என்ன என்ன இது ஒரு ஒரு பகவத்கீதையோ பைபிளோ வச்சு சத்தியம் பண்ணி தான் சொல்லணுமா? சொல்லியிருக்காரு, இது முடிஞ்ச உடனே எடுத்துக்கிறேன்னு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. அங்க துணை ஜனாதிபதியும் இது முடிஞ்ச உடனே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
சரி, நன்றி
அதுக்குள்ள அந்த கட்சி தலைவர் வந்து ஓடி வராரு. அதுக்கு அவரை சொல்றாரு இது மாதிரி நடந்தது இல்லை அப்படின்னு.
நன்றி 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 சார் சார். நாடாளுமன்றத்தில் எதிரொலித்த நீட் தேர்வு எதிர்க்கட்சிகள் அமளியால் ஒத்துழைப்பு, இது சார்ந்த நம்முடைய விவாதம் பயணித்தது. இரண்டு கருத்துரையாளர் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. காங்கிரஸ் கட்சியின் திரு விஜயகிருஷ்ணா, அரசியல் விமர்சகர் சாய் சுதாகர் இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.
Budget குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம்.
ஏ காசு பணம் சேர்த்து சமக்கூலா லைஃப ஓட்டு, பிளான் போட்டு நீ வாழ்ந்தா சோ ஸ்மார்ட்டு. ஓ ஆசை கனவெல்லாம் நிறைவேறும் டைம் ஸ்டார்ட், ஹார்ட் ஒர்க்கே அட சக்சஸ் சீக்ரெட்டு. மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு போன டார்கெட்டு. பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட் குடும்பம், பட்ஜெட்.